வரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் ஸாத்து ஜமால், நல்ல அழகுள்ள நல்ல பரம்பரை உள்ள, தவறு செய்தாலும் தட்டி கேட்காத குடும்பத்தை உடைய, தவறு செய்தாலும் அங்க என்ன நடக்க போகிறது என்று யாருமே போக முடியாத அப்படியான குடும்பத்து ஒரு நல்ல பெண் இவரை தப்பின் பக்கம் அழைக்கிறாள், தவறின் பக்கம் அழைக்கிறாள். இந்த மனிதர் அந்த தப்பை செய்து விடாமல், தவறிலே இறங்கி விடாமல், இப்படி போனாலும் நம்மளை மறைப்பதற்கு பலர்கள் இருக்கிறார்கள். பெரும் குடும்பம் இது, கௌரவமான குடும்பம் இது, நம்மளை தப்பண்டு கூட எண்ணவே மாட்டார்கள் என்ற ஒரு நிலையை இருந்தும் கூட இவர் அந்த தப்பிலிருந்து விலகுகிறார். கால இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன், அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். உன்னுடைய அழகு உன்னோடு இருக்கட்டும், உன்னுடைய செல்வம் உன்னோடு இருக்கட்டும், உன் பரம்பரை உன்னோடு இருக்கட்டும், உன் கௌரவம் உன்னோடு இருக்கட்டும், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த தப்போடு இந்த தவறோடு நான் மரணித்தால் ஈமான் இல்லாத நிலையில் மரணிக்க வேண்டிய நிலை எனக்கு ஏற்பட்டு விடும் என்று அந்த தப்பை விட்டு விலகுகிற இந்த புனிதமான மனிதர் இருக்கிறாரே, இவருக்கு அல்லாஹ் மறுமையில் நிழலில்லாத அந்த நாளில் வெயிலின் வெப்பத்திலே மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இவரை நிழல் கொடுத்து காப்பாற்றுகிறான். தப்பை செய்யாத மனிதன், தப்புக்கு வாய்ப்பு கிடைத்தும் எல்லா நிலை கிடைத்தும் அந்த இடத்திலிருந்து ஒதுங்கி வந்த மனிதன் அல்லவா, என் மீது அச்சப்பட்டவன், இவனை நான் கௌரவிக்க வேண்டும் என்று மறுமை நாளிலே அல்லாஹ் கௌரவிக்கிற ஒரு சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.